அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது, நிறைய பேர் வந்து திரிபுஷ்கர யோகம், திவிபுஷ்கர யோகத்தை பற்றி சொல்லுங்க அப்படின்னு தொடர்ந்து வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்ருக்காங்க. மாதம் ஆரம்பம் ஆகின்ற போதே ஒன்று இரண்டு தேதிகள்லேயே உங்களுக்கு நான் கொடுத்துடுவேன். இந்த மாதம் வந்து என்னால் கொடுக்க முடியல. இன்றைய தினம் பத்து ஆகுது. இன்றைய தினம்தான் கொடுக்கக்கூடிய நிலை வந்து இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா சில வேலைகள் காரணமாக என்னால் கொடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் நமக்கு கார்த்திகை மாதம் வந்து வரப்போகுது. இந்த கார்த்திகை மாதத்தில் முப்பது நாட்களும் முப்பது விதமான தீபங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. எங்கேயும் நாம் போக வேண்டாம். வீட்டிலேயே அமர்ந்து முப்பது நாட்களும் முப்பது விதமான தீபங்களை நீங்கள் ஏற்றலாம். ஏற்கனவே வந்து நீங்கள் அதாவது எட்டு திரிகள் கொண்ட ஆகாச தீபத்தை வந்து எல்லாரும் ஏற்றிட்டுருப்பீங்க. அந்த ஆகாச தீபம் வந்து நமக்கு அதாவது மாதம் கார்த்திகை மாதம் வந்து ஆரம்பம் ஆகி ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்குள்ளேயே வந்து அது முடிவடைந்து விடும். அதாவது அமாவாசைக்கு அடுத்த பிரதமை இருக்கு இல்லையா, அந்த நாள் வந்து அது பூரணமாகும். அப்போ வந்து நான் ஒரு வீடியோவை உங்களுக்கு ஷார்ட் ரூபத்தில் கொடுக்குறேன், எந்த நாள் வந்து முடியுது அப்படின்னு. இந்த முப்பது நாட்களும் முப்பது தீபத்தை வீட்டிலேயே நாம் வந்து அமர்ந்து ஏற்றலாம். ஒவ்வொரு தீபத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் என்பது உண்டு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய கஷ்டங்களை இந்த தீபத்தினாலேயே நாம் தீர்த்து கொள்ளலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சில தீபத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெல்லிக்காய் தீபம், அடுத்து வந்து அரிசி மாவால் செய்கின்ற தீபம், அடுத்து வந்து வெல்லத்தினால தீபம், தேங்காயால் தீபம். இப்படி நாம் தீபங்கள் ஏற்றியே நம்முடைய பிரச்சனைகளை வந்து போக்கிக் கொள்ளலாம். இது ஒரு புறம் இருக்க, இந்த கார்த்திகை மாதம் தீபங்களுக்கு அவ்வளவு ஒரு விசேஷமான ஒரு மாதம். இப்படி இருக்க சிவ பூஜையில் நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தும்பைப்பூ அர்ச்சனை, ஈர அரிசியினால அர்ச்சனை, எள்ளால அர்ச்சனை, நவதானியங்களால அர்ச்சனை, பூக்களால அர்ச்சனை, இவற்றை செய்தே நாம் வந்து நம்முடைய பாவங்களை போக்கிக் கொண்டு புண்ணியங்களை வந்து விருத்தி அடைய செய்யலாம். கார்த்திகை மாதத்துல அம்பிகை கோயிலை வந்து ஆயிரம் முறை சுற்றுவது, தினம்தோறும் சுற்றுவது, ஒரு நாள் கிடையாது, தினம்தோறும் சுற்றுவது. இப்படியாக ஆயிரம் சுற்றுகள் சுற்றுவது, நமஸ்காரங்கள் செய்வது, ஆயிரம் முறை வந்து அதாவது நாம் வந்து நமஸ்காரம், இரு கை கூப்பி நமஸ்காரம் மற்றும் கீழே விழுந்து நமஸ்காரம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நமஸ்காரம், நவதானியங்கள், மலர்கள், இலைகள் இவற்றால் அர்ச்சனை செய்தாலே நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். இது எல்லாத்தையும் விளக்கி நான் வந்து பதிவுகளாக கொடுக்க இருக்கிறேன். அதனால் எல்லாருமே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வீடியோக்காக காத்துட்ருங்க. அதாவது இந்த கார்த்திகை முதல் நாள் திங்கட்கிழமையோடு, இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ஈஸ்வரருக்கு விசேஷம் முதல்ல. அந்த நாள் திங்கட்கிழமையோடு வருவது, அந்த நாள் பிரதோஷம் வருவது மிகவும் ஒரு அற்புதமான நாள். அதனால் என்னெல்லாம் செய்யலாம் கார்த்திகை மாதத்தில் அப்படின்றத நாம் பார்க்கலாம். வருடத்தில் இந்த கார்த்திகை மாதம் மட்டுமே நாம் சரிவர விதிகளை கடைபிடித்தாலே போதும், அத்தனை நன்மைகளும் நமக்கு ஏற்படும். ருத்ராபிஷேகங்கள் செய்து கொள்வது, அடுத்து சத்யநாராயணர் பூஜையை செய்து கொள்வது, இப்படியாக நிறைய விஷயங்கள் இருக்குது. வீடியோக்காக காத்துட்ருங்க. திரிபுஷ்கர யோகம், திவிபுஷ்கர யோகத்தை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா திரிபுஷ்கர யோகம், திவிபுஷ்கர யோகம் என்பது இந்த மாதத்தில் நமக்கு கிடையாது. அதனால் நீங்கள் யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பணம் வந்து நீங்கள் அதற்காக சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா டிசம்பர் மாதத்தில் வந்து திரிபுஷ்கர யோகம், திவிபுஷ்கர யோகத்தை வந்து நான் பார்த்து சொல்கிறேன். அப்போ வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. அந்த திரிபுஷ்கர யோகம் இருந்தது, ஆனால் அது காலை நேரம் ரெண்டு மணி நாலு மணி இந்த நேரத்தில் முடிஞ்சிடுச்சு. அந்த நேரத்தில் நம்மளால் எதையும் வந்து வாங்க முடியாது. அதனால் வந்து யாருமே கவலைப்படாதீங்க. அடுத்த மாதம் வந்து நாம் திரிபுஷ்கர யோகம், திவிபுஷ்கர யோகத்தில் வந்து தங்கத்தை வந்து வாங்கி கொள்ளலாம். இதை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த பதிவு. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.